Warroom நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணலுக்கு வந்திருக்காங்க முன்னாள் காவல்துறை ஆணையர் திரு ராஜேந்திர ராஜா சார் வந்திருக்காங்க. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்குமா. Warroom எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு சார். சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான
பேச்சுக்கு போறதுக்கு முன்னாடி சென்ற முறை நமது உரையாடலுக்கு கிட்டத்தட்ட 1,00,000 பேர் வந்து பார்வையிட்டு பல்வேறு நல்ல கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கார்கள். எனவே Warroom நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Thank you so much sir. நன்றி சார். சார், இப்போ டே 1ல இருந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பத்தி நீங்க நிறைய விசாரணை பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பர்சனலாவும் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த வழக்கோட பின்னணி என்ன சார்? இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு? ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 பேர் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இன்க்ளூடிங் அட்வொகேட்ஸ். ஒரு 8 பேர் வழக்கறிஞர்களும் சேர்ந்து இருக்காங்க. அதுல நேத்து வந்து பாத்தீங்கன்னா திரு பால் கனகராஜன் சொல்லிட்டு அவரும் அட்வொகேட் தான். அவரு வந்து கிட்டத்தட்ட போலீஸ் வந்து 7 மணில இருந்து 8 மணி வரைக்கும் விசாரணை பண்ணியிருக்காங்க. இது என்ன ரீசன் சார்? எதை நோக்கி போயிட்டு இருக்கு சார்?
ஆமா, இந்த வழக்கு தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற விஐபிஸ் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், என்னங்க பொதுமக்கள் மட்டுமல்லாமல் விஐபிஸ், நீதித்துறை, காவல்துறை அதிகாரிகள், இந்திய நாடு முழுவதும் இருக்கிற அனைத்து தலைவர்களுமே வந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்துல இருக்கிற ஒரு ஆளை ஒரு பட்டப்பகல்ல கொலை செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டு மக்கள், பொதுமக்கள்ல இருந்து அவங்க கட்சிக்காரர்கள் மற்றும் அனைத்து மாநில தலைவர்கள், மாநில கட்சியுடைய தலைவர்கள், மத்திய அரசில் இருக்கிற தலைவர்களும் கூட யாருமே வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை ஜீரணிக்கவில்லை, அதை வந்து அதுக்காக எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறார்கள்.
ம் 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 ஆம் ம்
அதுவும் இல்லாமல் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். சென்னை மாநகர காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திரு அருண் அவர்களுடைய விசாரணை வந்து மௌனமாவே வந்து பல கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்குது.
ம் ம்
யாராவது கேள்வி கேட்டாங்களா பார்த்தீங்களா? அன்றைய தினம் ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்த அன்னைக்கு, வெட்டி கொலை செய்த அன்னைக்கு எல்லாரும் துடித்தார்கள்.
ம்
அவர் அடக்கம் செய்த போது வருத்தத்தை தெரிவித்தார்கள். நீதி வேண்டும், நீதி வேண்டும் என்று கோட்டை நோக்கி குரல் எழுப்பினார்கள்.
ஆமா, போன வாரம் கூட போராட்டம் பண்ணாங்க அங்க, இன்க்ளூடிங் பொற்கொடி மேடம்.
போன வாரம் கூட வந்து இந்த இப்போ அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய துணைவியார் திரு பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவங்க கூட வந்து மௌனமான முறையில அவங்க திரு அண்ணாமலை அவர்கள் போய் அவங்க வீட்டுல பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க போய் கவர்னரை சந்திச்சாங்க.
பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவங்களும். ம் ம் ம்
சிபிஐ விசாரணை வேணும்னாங்க.
ம்
இந்த முறை இந்த விசாரணை சரியான முறையில் நடைபெறவில்லை என்றால் சிபிஐ விசாரணை கோர வேண்டியிருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வந்து தேசிய கட்சியினுடைய தலைவர், பிஎஸ்பியுடைய தலைவர் திருமதி செல்வி மாயாவதி அவர்கள் ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை எனக்கு தேவைப்படும்னு கேட்டிருக்காங்க.
ம் மாயாவதி ஆமா. ம்
பல்வேறு இப்போ அவங்க ஆதரவு குரல் கொடுக்குறவங்க அத்தனை பேருமே வந்து இது மாநில அரசால் சரியாக விசாரிக்க முடியாது, இது பல கட்சி தலைவர்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்க, அதனால இதுக்கு கண்டிப்பா வந்து ஒரு மத்திய விசாரணை தேவைப்படும் அப்படின்னு கேட்க தொடங்கினாங்க.
ம்
ஆனால் அதற்கு மாறாக திரு அருண் அவர்களை மாநில முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நியமித்ததுக்கு பிறகு, அருண் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு, திருவேங்கடம் என்கவுண்டருக்கு பிறகு இப்படி வந்து முன்னும் பின்னும் அப்படின்னு பல படிக்கட்டுகளையும் பல நிகழ்வுகளையும் உள்ளடக்கி தான் இந்த விசாரணை.
ம் பிறகு ம் ம்
இப்ப ஆம்ஸ்ட்ராங்குடைய திரு ஆனந்த் அவர் எனக்கு தெரிந்து
ம்
செல்வி மாயாவதியுடைய வீட்டுல 5 முறை வந்து கூட்டம் நடந்திருக்கு.
ம் இந்த சம்பந்தமா
இது சம்பந்தமா வந்து 5 கூட்டங்கள் நடந்திருக்கு.
ம்
5லுமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற வழக்குரைஞர்கள் பல பேர், மூத்த வழக்குரைஞர்களா இருக்கிறவங்களாம் அவங்கள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விசாரணை கிட்டத்தட்ட சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது.
ம்
இது தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ்நாட்டு காவல்துறைக்கு ஒரு நற்பெயரை ஏற்படுத்தி கொடுத்தது. எப்படின்னா, யார அன்னைக்கு தினம் யார் யாரெல்லாம் பேசினாங்க?
ம்
திரு சீமான் பேசினாரு, திரு அண்ணாமலை பேசினாரு, திரு பழனிசாமி அவர்கள் பேசினாரு, திரு திருமாவளவன் பேசினாரு, செல்வ பெருந்தகை பேசினாரு, அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் திரு ஜி.கே. வாசன் பேசினாரு, வானதி சீனிவாசன் பேசினாரு, அன்புமணி ராமதாஸ், இத்தனை தலைவர்களுமே வந்து ஒருமித்த குரல் கொடுத்த ஒரு வழக்கு அப்படின்னு சொன்னா அது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு தான்.
ம் ம் ம்
இந்த கொலை வழக்குல அதற்கு பிறகு திருவங்கடம் என்கவுண்டருக்கு பிறகு கொஞ்சம் ஒரு எப்படி என்கவுண்டர் பண்ணாங்க அப்படின்னு லேசா கேள்விகள் எழுந்த ஒழிய, காவல்துறையுடைய நடவடிக்கைகளை பார்த்ததும் விசாரணை முறையை பார்த்ததும் பாரபட்சம் இல்லாமல் அனைத்து கட்சியில் இருந்தவர்களையும் கைது செய்து, அதாவது எந்த கட்சியை சேர்ந்தாலும் விசாரணை பார்த்தீங்கன்னா இல்ல இல்ல இவர் அரசியல் பின்புலம், பல வழக்குகள்ல பார்த்தீங்கன்னா அரசியல் பின்புலம் உள்ளவர்களை விசாரிக்க மாட்டார்கள், அல்லது அவர் முக்கிய புள்ளியை நோக்கி போனதுனால அவருக்கு வந்து பின்புலம் அதிகமா இருக்குது அப்படிங்கிறனால விசாரணை நின்று போச்சு, இப்படி எல்லாம் தான் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ஆமா, எல்லா கட்சிகளும் ஆமா. ம்
ஆனா
சார், இப்போ நீங்க இந்த கேள்வி கேட்கும்போது இன்னொரு ஒரு கொஸ்டின் மட்டும் நான் கேட்கிறேன். இப்போ இவரு அஸ்வத்தாமன் வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க இல்லையா? அவரு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் இளைஞரணி பொதுச் செயலாளராக இருக்காரு. அதுல அந்த காங்கிரஸ் கட்சி தலைவரோட நேரடி கண்காணிப்புல இருக்காரு இவரு. அதாவது ரொம்ப க்ளோஸ்டா இருக்காரு அஸ்வத்தாமன். இந்த அஸ்வத்தாமன் யாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். திரு நாகேந்திரனோட மகன் தான் அஸ்வத்தாமன். நாகேந்திரன் இப்போ அரெஸ்ட் பண்ணி ஜெயில இருக்காரு. அட் the same time இப்போ வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி நாளைக்கு எக்மோர் கோர்ட்ல வந்து சப்மிட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி பயணித்து போயிட்டு இருக்கும்போது, அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, எந்த கட்சி நம்பரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க நீங்க சொல்ல வரீங்க இல்லையா, அதுதான் கேட்கிறேன்.
ஆமா, இப்போ சர்வ கட்சி இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அருள், வழக்குரைஞர் அருள், சதீஷ் இவங்க 2 பேரும் திமுக, ஹரிகரன் தமிழ் மாநில காங்கிரஸ், anjalai Selvaraj இவங்க வந்து பாஜக.
ம் ம் தமிழ். ஆமா ஆமா.
மலர்கொடி ஹரிதரன் வந்து அதிமுக, அஸ்வதாமன் வந்து காங்கிரஸ்.
ஆமா.
ஸோ ஆக அனைத்து கட்சியினுடைய முக்கிய புள்ளிகளும் வந்து இதுல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இதுல ஒரு விஷயம் யோசிக்க வேண்டியதா இருக்கு சார். இது வந்து அரசியல் கொலையா இல்ல தொழில் ரீதியான கொலையான்ற மாதிரி யோசிக்க தோணுது இல்லையா?
இல்ல, இது எதை காட்டுகிறது அப்படின்னா, ஒரு 3 பேர் வந்து காரணங்கள் தான். 3 காரணங்கள் ஒன்று சேர்ந்திருக்கு.
ம்
எப்படி சேர்ந்திருக்கு? பொன்னைப்பாலு தன்னுடைய அண்ணனை கொலை செய்து விட்டார்.
ம்
அந்த ஏரியாவில் நம்மளை விட்டுட்டு அவங்க வந்து பேசின் பிரிட்ஜ் ஏரியாவில் நம்ம ஆளாக முடியலையே, நம்ம வந்து ஆளுமை மிக்க தலைவராக இருந்த ஒரு அண்ணன் போயிட்டதுக்கு அப்புறம் நமக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து மிகப்பெரிய ஆளுமை இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு பதிலுக்கு பதில் பொன்னைப்பாலுக்கு, அஞ்சலைக்கு, மலர்கொடிக்கு, பொன்னைப்பாலு, அஞ்சலை, மலர்கொடி ஆகிய மூவருக்கும் ஒரு பழி தீர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது அப்படிங்கிறது.
மலர்கொடி,
இது பழிக்கு பழி வாங்க வேண்டிய எண்ணம்.
ம்
அவர்களுக்கு துணை நின்றவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள் வழக்கறிஞர் வந்து இவங்க உறவினர்களால துணை நின்றார்.
அருள் வழக்கறிஞர். ம்
ஸோ இவங்களுடைய நோக்கம் வந்து பழிக்கு பழி தீர்ப்பது.
ம்
அப்படி போய் இவங்க வந்து அந்த அருள் வழக்கறிஞரும் ஹரிகரனும் மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கிளைமேக்ஸ் மாறுது.
ம்
சேனல் 1ல இருந்து, ஏதாவது பார்ட் 1ல இருந்து பார்ட் 2, அங்க வந்து வடசென்னையில நாங்க செய்யற பல வியாபாரங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆட்கள் குறுக்க இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க.
பார்த்துக்குமார்
ஆம்ஸ்ட்ராங் இல்லைன்னா நம்ம வந்து வடசென்னை முழுவதுமே நம்ம ஆளுமை வந்துரும் அப்படின்ட்டு ஹரிகரனும் அவருடைய தலைவர் சம்பவ செந்திலும் வந்து ஏற்கனவே வந்து திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார்கள்.
சார், சாரி, சம்போ செந்தில் ஞாபகம் வருது. இப்ப சம்போ செந்தில வந்துட்டு தாய்லாந்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி, அது உண்மையா சார்? ஆனா அவர் மட்டும் இன்னும் வரைக்கும் மாட்டாம இருக்காரு, காவல்துறை கிட்ட இன்னும் சிக்காம இருக்காங்க. கிட்டத்தட்ட காவல்துறையை வந்துட்டு 10 தனிப்படையை வச்சு நாங்க தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர் மட்டும் இன்னும் சிக்காம, அவர் மட்டும் இல்ல, சீசிங் ராஜா, இந்த 2 பேர் மட்டும் இன்னும் இதுக்குள்ள வராம இருக்காங்களே.
ஆமா,
அவங்க வந்து காப்பாற்றப்படுறாங்களா வேற யார் மூலியமா?
இல்ல இல்ல, அப்படி இல்லை. அதாவது நீங்களே சொல்லிட்டீங்க அவங்க ரெண்டு பேருமே வந்து தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிறது.
ம்
ஏன்னா அவர் ராஜமுந்திரியிலிருந்து இரண்டாவது மனைவியுடைய வீட்டிலிருந்து தப்பித்து ஓடியவர் தான் சிசி ராஜா.
சீசிங் ராஜா, ஆமா.
சிசி ராஜா இவர் டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற நொய்டாவில இருந்து தப்பித்து ஓடியவர், அங்கிருந்து ஓடி இருக்காரு.
ம்
இப்போ ரிலே ரேஸ்ல ஓடுற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே வந்து, ஏன்னா இவங்க வந்து மிகப்பெரிய தலைகள்.
ம்
இப்ப இவர் சிசி ராஜா வந்து தாம்பரத்துல இருந்து ஏற்கனவே இவங்களாம் சிறை பறவை, ஜெயில் பேர்ட்ஸ் சொல்லுவாங்க.
ம் ம்
இவங்களாம் சிறைக்குள்ள நாகேந்திரனுடைய நண்பர்கள். சிசிங் ராஜா யாரு? சிசிங் ராஜா, ஆற்காடு சுரேஷ், சம்போ செந்தில், இவர்கள் எல்லோருமே சிறையில் இருக்கும்போது நாகேந்திரனுக்கு நண்பர்கள்.
ம்
ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம், எங்க டீம் இருக்கிறோம்னா உங்க டீமுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம், எங்க டீமுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
இப்ப நீங்க சிறைனோடனே எனக்கு இன்னொரு ஒரு டவுட் வருது. இப்ப நாகேந்திரன் வந்து HS பிளாக்ல தான் உள்ள இருந்திருக்காரு. அதாவது சிறைக்குள்ள சிறை, அதாவது highly security department block number ஏதோ சொல்றாங்க, அதுக்குள்ளதான் இருக்கு. அது வந்து காத்து கூட போக முடியாத ஒரு இடம், யாரும் யாரு கூட பேச கூட முடியாது அப்படின்ற, அது உண்மையா?
இல்ல இல்ல இல்ல, காற்று புக முடியாத இடமெல்லாம் கிடையாது. சிறைச்சாலை பற்றி பொதுமக்களுடைய பொதுமக்களுடைய சிந்தனை அது மாதிரிலாம் இருக்கும்.
ம் ம்.
காற்று மூச்சு விடாம எப்படி உயிரோட இருக்க முடியும்?
இல்ல, அந்த அளவுக்கு ரொம்ப செக்யூர்டா இருக்கும் அவங்களுக்கு, எனி டைமும் போலீஸ் இருந்துட்டே இருப்பாங்கன்றாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு ரவுடிங்க எப்படி மீட் பண்ணி பேச முடியும்? ஒரு சிறைச்சாலையில ரெண்டு பேர் மீட் பண்ணி எப்படி? இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, சம்போ செந்தில் அப்புறம் சீசிங் ராஜா, நாகே, இவங்களாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஐ மீன் ஜெயிலுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ்னு, எப்படி இவங்களுக்குள்ள பேச முடியும், எப்படி பிளான் பண்ண முடியும்?
இவங்களுடைய பின்புலம்லாம் பாத்தீங்கன்னா 15 ஆண்டுகள், 15 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து பல கொலைகளை செய்துவிட்டு இவர்கள் எல்லாம் வந்து புழல் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். புழல் சிறையிலேயே நண்பராயிடுறாங்க. அதன் பிறகு அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, மருத்துவ ட்ரீட்மெண்ட் எல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற போது அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து புழல்ல இருந்து அவர் எங்க போறாரு?
வேலூருக்கு.
வேலூருக்கு போறாரு.
ம்.
அது வரைக்கும் அவர் புழல்ல தான் இருக்காரு.
ம்.
அப்ப புழல்ல வந்து இப்போ திருவேங்கடம் இருக்காரு இல்லையா, திருவேங்கடம், ஆற்காடு சுரேஷ், சம்போ செந்தில், இத்தனை பேருமே வந்து புழல் சிறையில தான் அடைக்கப்பட்டார்கள். அப்ப இருந்தே வந்து இவங்க லெஃப்ட் விங் ரைட் விங்னு 2 விங்ஸ் இருந்திருக்கு.
ம்.
இது வந்து 10 ஆண்டுகளா வந்து இவங்களுக்குள்ள வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பத்திரிகை வாயிலாகவும் விசாரணை வாயிலாகவும் காவல்துறை நமக்கு செய்கிற செய்தி.
ம்.
இது நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும்? ஆற்காடு சுரேஷுக்கு ஆதரவா களமிறக்கப்படுவார் யாரு? அஸ்வத்தாமனும் நாகேந்திரனும் ஆற்காடு சுரேஷுக்கு துணையாக வர முடியும். ஆற்காடு சுரேஷ், பொன்னைபாலு இந்த குரூப்புக்கு ஆதரவாளரா வர முடியும் அப்படிங்கிறது விசாரணையில் தெரிய வந்திருக்கு.
ம்.
புரியுதா இல்லையா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
ஆற்காடு சுரேஷ், பொன்னைபாலு,
அருண், அஸ்வத்.
அஸ்வதாமன் இவங்களுக்கு ஆதரவா யாரு? நம்ம சம்போ செந்தில் இருக்காரு பார்த்தீங்களா?
ம்.
சம்போ செந்தில் இவருடைய ஆதரவாளர் தான் வந்து டிராவல் ஆயிருக்காரு.
ம்.
சீசிங் ராஜாவும் சம்போ செந்தில்லாம் வந்து இந்த லெஃப்ட் விங்ல தான் இருக்காங்க. ரைட் விங் லெஃப்ட் விங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரைட் இவங்கெல்லாம் வந்து லெஃப்ட் விங்ல இவங்க இருக்காங்க. ரைட் விங்ல ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆளு, பாம் சரவணன்.
ம்.
பாம் சரவணன் இருக்கார, தென் என்கின்ற தென்னரசு இருக்காரு இல்லையா?
தென்னரசு இருக்காங்க.
இவங்க ஒரு 3 பேர் 4 பேர் இவங்களெல்லாம் சேர்ந்துதான் இவங்க வந்து ரைட் விங் ஆம்ஸ்ட்ராங்குடைய விங்ல இருக்காங்க. சிறைச்சாலைக்குள்ளேயே இவங்களுக்கு பல முறை வந்து சண்டை வந்திருக்கு. அப்போ தென்னரசு குரூப் வந்து ஏற்கனவே இருந்த முன்பகையில உங்களுக்கு பழிக்கு பழி வாங்காம விட போறதில்லைன்னு சொன்னதுனால வந்து தென்னரசை வந்து எங்க வச்சு தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்டில் வச்சு கொலை பண்றாங்க.
ம்.
அப்பவே வந்து இந்த குரூப் எல்லாமே இருந்திருக்காங்க. எப்ப யாரு இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, லெஃப்ட் விங்னு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த லெஃப்ட் விங் இருக்கிற ஆட்கள் பூரா ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்குடைய நண்பர் தென் என்கின்ற தென்னரசை தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்டில் கொலை செய்த பொழுது இவங்கெல்லாம் ஒரு அணியில் இருந்திருக்காங்க.
Left wing right. ம்.
அந்த அணிதான் மீண்டும் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை நோக்கி பாய்ந்திருக்கிறது.
புரியுதா இல்லையா உங்களுக்கு?
புரியுது புரியுது
புரியுதா இல்லையா? நீங்க ரொம்ப அறிவில் சிறந்த நெறியாளர், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
புரியுது.
இப்போ உங்களுக்கு தெளிவா இது புரிஞ்சிருக்குமா? பொதுமக்களும் அப்படிதான் புரிஞ்சுக்கணும். எப்படி இவங்கெல்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்தாங்க. அப்ப அருள் வந்து ஹரிஹரன்ட்ட போய் பேசும் பொழுது இவங்கெல்லாம் வந்து நாகேந்திரன் குரூப் கிட்ட ஏற்கனவே பேசிட்டாங்க. பேசிட்டு இது சாதாரணமா வந்து நம்ம வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து நெருங்கிட முடியாது.
ம்.
ஏன்னா அவருடைய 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 படைபலம், அவருடைய படைபலம், ஆள் பலம் எப்பவுமே வந்து அவருடைய காருக்கு முன்னாடி ஒரு 4 கார் போயிட்டு இருக்குது.
ஏன்னா அவ்வளோ பெரிய ஆள் அவரு. ஆமா. ம்.
அவர் இறங்குனா 25 பேர் சுத்தி நிற்கிறாங்க. அப்ப எந்த நேரத்துல வந்து ஃப்ரீயா இருப்பாரு, அதையெல்லாம் தேர்ந்தெடுத்ததான் கிட்டத்தட்ட 6 மாத காலமா வந்து 6 மாத காலமா. ஏனென்றால் தென்னன் 2005 15லயே வந்து தென்னரசை கொண்டாடுறாங்க. ஸோ 15ல இருந்தே வந்து ஒரு முன்பகை இருந்திருக்கு. இப்போ இந்த வடசென்னையில் ஆளுமை செலுத்துறது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு. 2-3 காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து வடசென்னையில் ஆளுமை செலுத்துறது ஒண்ணு.
ம்.
2 வந்து 150 ஏக்கர் நிலம், என்னங்க சோழவரம் பக்கத்துல 150 ஏக்கர் நிலத்தை அந்த ஓனர் வந்து விற்கிறதுக்கு முயற்சி செய்கிற பொழுது அதில் டாக்குமெண்டேஷன் சரியில்லை, அது வந்து புறம்போக்கு நிலங்களை உள்ளடக்கி இருக்குது, அதனால எனக்கு பணம் கொடுத்தாதான் முழுமையா விற்கிறதுக்கு அவர் வந்து இவர் கேட்டிருக்காரு, அஸ்வத்தாமன் கேட்டிருக்காரு.
ம். ம்.
அந்த அந்த ஓனர் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து என்ன செஞ்சிருக்காரு?
அதாவது நீங்க மனிஷ சொல்றீங்க.
ஆமா, மணிஷுடைய நிலத்தை அவர் விற்பனை செய்ய போகும்போது அஸ்வத்தாமன், அப்ப ஆம்ஸ்ட்ராங் வந்து விற்பனையெல்லாம் செய்யறதுக்கு ஆதரவாகவும் இவருக்கு வந்து எதிரடியாகவே செயல்பட்டு இருக்காங்க.
ம். அஸ்வத்தாமன் குறுக்க நிக்கிறாரு. ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
ஆக அந்த நிலப்பிரச்சனையிலும் வந்து அவங்க நிலத்தை அவங்க வித்துட்டு போறாங்க. அப்ப குறுக்க நின்றது யாரு? குறுக்க நின்றது அஸ்வதாமன். எனக்கு வந்து பணம் கொடுத்தாலும் அந்த நிலத்தை விற்க முடியும் அப்படின்னா 150 ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு 2 கோடி ரூபாய் எனக்கு கமிஷன் கொடுத்துருங்க, அல்லது 1 கோடி ரூபாய் கமிஷன் கொடுத்துருங்கன்னு சொன்னா கூட 150 கோடிகள். சரி, இது வந்து 150 கோடி அல்லது ஒரு ஏக்கருக்கு 2 கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம். ஒரு ஏக்கருக்கு 2 கோடி கொடுத்துருங்க அப்படின்னா 150 ஏக்கருக்கு எவ்வளவு? 300 கோடிகள். இல்ல சாதாரணமா ஒரு டிரான்சாக்சன்ல 300 கோடிகள் வரும். அப்ப அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராஜசேகர் ஹரிஸ் 2 பேர் இருக்காங்க பாத்தீங்களா, ஆருத்ராவில் 2500 கோடிகள்.
ம்.
என்னங்க இந்த கோடிகள்லாம் வந்து இவங்க ஜஸ்ட் லைக் that இவங்க யார் பக்கம் நிக்கிறாங்களோ அவங்க பக்கத்துக்கு கோடிகள் புரள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல வந்து லெஃப்ட் விங் ரைட் விங்னு பிரிஞ்சதுல தான் இவங்க எல்லாமே வர்றாங்க.
ம்.
இதுல வந்து ஸ்கெட்ச் போடுறதுல கெட்டிக்காரர் யாரு அப்படின்னா அங்கதான் வந்து ஹரிஹரன் வர்றாரு. எங்களுக்கு தான் ஸ்கெட்ச் ஸ்ட்ராங்கா இருக்கும், நீங்க செலவுக்கு பணத்தை கொடுத்துருங்க, ஸ்கெட்ச் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு எங்க தலைவர் வந்து சம்பவம் செந்தில் வந்து ஸ்கெட்ச் கரெக்டா கொடுப்பாரு
ம். அதான் சம்போ செந்தில் தான் ஸ்கெட்ச் போடுறதுல கில்லாடி அப்படின்னு.
சம்பவம் ஹரிகரனுடைய டீம்ல தான் சம்பவம் செந்தில் வர்றாரு.
ஓகே.
டீம் 1, டீம் 2, டீம் 3 புரிஞ்சுக்கணும் நீங்க.
ம்
டீம் 1 வந்து பொன்னைபால் டீம், டீம் 2 வந்து ஹரிகரன், இது டீம் 2 வந்து நாகேந்திரன் அவருடைய மகன் அவருடைய ஆதரவாளர்கள், டீம் 3 வந்து சம்பவ செந்தில் டீம்.
ம் ம் ம்
ஸோ இவங்க எல்லாம் கொலை செய்யறதுக்கு நோக்கம் இருந்தாலும் இப்போ வந்து அஸ்வத்தாமனால வந்து ஒரு வழக்கறிஞராக இருந்துட்டு அவ்வளவு பெரிய டீமை செட் பண்ண முடியாது.
ம் ம்
அதனால அஸ்வத்தாமன் என்ன செஞ்சிருக்காரு, பணத்தை செலவு பண்ணிட்டு ஆம்ஸ்ட்ராங்க்கு நண்பர் போலவே வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு போறது, அவர் இறந்ததுக்கு அப்புறம் போஸ்ட் அடிச்சு ஓட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு பின்னாடியே வந்து இயக்கியிருக்காரு.
ம்
ஸோ அப்ப கூலிப்படை அப்படின்னா அது வந்து முழுமையா யாரு ஓனரு? சம்பவ செந்தில், சந்தோஷ் செந்திலும் ஹரிகரன் தான் கூலிப்படைக்கு ஓனர்களா இருந்திருக்காங்க.
அஸ்வத்தாமன் சம்போ செந்தில் அவங்க டீம். ம் ம்
அது மாத்தூர் சிவா போன்றவர்கள்லாம் வந்து அதுலயே வந்து அவங்க 16 பேர் வச்சிருக்காங்க. மாத்தூர் சிவாவோட சேர்த்து 16 பேர் என்னங்க, முகிலன், விஜயகுமார், விக்னேஷ், ராஜேஷ், கிருஷ்ணன், சரவணன், சிவகுருநாதன், மொட்டை கிருஷ்ணன், ஈசா, எலி, யுவராஜ், சிட்டிசன், அருள், வசந்த், இத்தனை பேரும் வந்து கூலிப்படையா செயல்பட்டவர்கள். ஆக டீம் 1 டீம் 2 சேர்ந்து டீம் 3 என்கேஜ் பண்ணுச்சு அப்படின்னு ஒரு நேர்கோட்டுக்கு நீங்க வந்துட்டீங்க. அப்ப team 1 arrested, team 2 arrested, team 3 not arrested. Team 3 நோக்கி விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரம் சீரிய தலைமையில, அருண் IPS அவருடைய தலைமையில இயங்கிக் கொண்டிருக்கிற டீம் அதிவேகமாக.
ம்
இப்போ நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா, நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்தியாவுடைய எந்த மூலைக்கு வேணாலும் போலீஸ் தேடி போகலாம்.
ம்
சீசிங் ராஜாவையும் சம்போ செந்திலையும் பிடிக்கணும் அப்படின்ட்டு ஏன் பிடிக்காம இருக்காங்கன்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
சம்போ செந்திலும்.
சீசிங் ராஜாவை பிடிக்கிறதுக்கு வந்து இந்தியாக்குள்ள எங்க இருக்கிறாருன்னு தேடலாம்.
ம்
சீசிங் ராஜாவும் சம்போ செந்திலும் வந்து ரெண்டு பேருமே வந்து லெப்ட் விங்ல இருக்காங்க, ரெண்டு பேருமே ஒரு நேர்கோட்டில் இருக்காங்க, நண்பர்கள் தான், ஏற்கனவே அறிமுகமானவர்கள் தான். இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே பார்டர் தாண்டி இருந்தா ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு.
அதுக்குன்னா கூட 15 வருஷமாவா மாட்டாம இருப்பாங்க போலீஸ்ல?
அவங்களே வர பாருங்க. இப்ப சீசிங் இப்ப சீசிங் ராஜா மேல 6 இல்ல மாட்டல இல்லம்மா, 15 வருடமா காவல்துறைக்கு தன்னுடைய புகைப்படம் கூட இல்லாம தன்னுடைய மூவ்மெண்ட் இல்லாம மறைச்சிட்டாரு.
ஏன்னா சம்போ செந்தில் வந்து 15 வருஷமா மாட்டலையே. அப்ப வேற யாராவது அவருக்கு பின்னாடி இருந்து காப்பாத்துறாங்களோ?
அவர் ஏற்கனவே அவர் வந்து கைது செய்யப்பட்டு அவர் வந்து புழல் ஜெயிலில் அடைக்கப்பட்டு பெயில வந்தவர் தான்.
அது 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இல்லையா?
15 வருஷமா இல்ல, 15 வருஷத்துக்கு இல்ல முன்னாடி இல்லாம 6-7 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நடந்த அவர் வந்திருக்காரு. அவர் காவல்துறையில ஃபெமிலியர் ஆகாம பாத்துக்கிட்டார்.
அப்ப யாரோ பின்னாடி இருந்து அவரை காப்பாத்துறாங்களா?
அது வந்து அவர் கைது செஞ்சாதான் தெரியும்.
ஏன்னா நம்ம நீ இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொன்னீங்க, தமிழ்நாடு போலீஸ் வந்து அவ்வளவு பவரான போலீஸ், எந்த மூலையில இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு அவர் பவரா சொல்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு காவல்துறையை இவர் தண்ணி காட்டுற மாதிரியே இருக்கு. யாரோ ஒரு பின்னாடி இருந்து இவரை காப்பாத்துற மாதிரி எல்லாம் இருக்கு சம்பவ செந்தில.
நோ நோ தண்ணீரா நோ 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 அப்படியெல்லாம்
திடீர்னு பார்த்தா அவர் நேபாளில இருக்காங்க, திடீர்னு பார்த்தா தாய்லாந்துல இருக்காங்க. கடைசி இப்ப எங்கதான் இருக்காரு அவரு? இந்த கேஸ் எப்போ முடியும்? இது இன்னும் அப்படியே கண்டினியூவா போயிட்டே இருக்கே, இது எப்போ இதுக்கு முடிவு தான் எப்போ வரும்?
இல்லம்மா, அதாவதுமா எப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்தவரை இந்த 2 பேரையும் சம்போ செந்திலையும் அவரையும் வந்து டச் பண்ணிட்டா அவர்களுக்கு பின்னாடி இயக்கியவர்கள் யார் அப்படிங்கிறது ஒரு குரூப் தெரிய வரும். பினான்சியர் யார் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு எல்லாத்துக்கும் ஃபீடிங், இப்ப பணம் செலவு பண்ணது அஸ்வத்தாமனும் பணம் செலவு பண்ணிருக்காங்கிறாரு, ராஜேந்திரனும் பணம் செலவு பண்ணிருக்காங்கிறாரு.
ஆமா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தன்னுடைய பார்ட்டு கொடுத்துருக்காங்க.
அப்போ ஒட்டுமொத்தமா பணம் கொடுத்ததுக்கு ஒரு ஏஜென்சி இருக்கா, இல்ல இவரெல்லாம் வந்து பணம் இவ்வளவு பணத்தை எப்படி வந்து எல்லாருமே சேர்ந்து செலவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. 3 மாதமா வந்து அந்த இடத்த எவ்வளவு தூரம் ஸ்கேன் பண்ணிருக்காங்க, அவர் எத்தனை மணிக்கு வருவாரு, வீடு கட்டுற இடத்த பார்க்க போகும்போது மட்டும் தனியா தான் போவாரு. அப்ப வந்து தன்னுடைய மெய்ப்பாதுகாவலர்கள் எல்லாரையும் வீட்டுக்கு போக சொல்லிட்டு அதன் பிறகு தனியா தான் அந்த இடத்துக்கு வீடு கட்டுற இடத்துக்கு மட்டும் போவாரு. அதுலயும் நாளைக்கு ஜல்லி போடுறாங்க, அப்ப பிஸியா இருப்பாரு. போனோடனே வந்து ஜல்லி போடுறது தான் ஒத்து பார்த்துட்டு இருப்பாரு. அன்றைக்கு தேதி சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பின்தொடர்ந்திருக்காங்க. ஆக அதுக்கு எவ்வளவு பணம் செலவாயிருக்கும். என்னங்க, தங்களை எல்லாம் மறைத்து கொண்டு என்னங்க டீம் டீமா போய் அந்த இடத்துல வந்து வாட்ச் பண்ணி நீ எந்த இடத்துல நிக்கணும், நீ எந்த இடத்துல நிக்கணும், திருப்பி வரணும், எந்தெந்த இப்போ வந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து திருப்பி வந்ததுக்கு அப்புறம் யார் பெயில் எடுக்கணும். இப்ப பெயில் எடுக்கணும்னு சொன்னா எல்லா வக்கீலும் அரெஸ்ட் ஆயிட்டாங்க, இப்போ.
அரெஸ்ட் ஆயிட்டாங்க. 8 பேர் கிட்ட இப்போ அரெஸ்ட் ஆயி.
ஆமா, இப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து இப்போ இது இந்த இதுல ஒரு பெரிய ஒரு திருப்பம் என்னன்னா, இப்ப இந்த 23 பேர்ல அல்லது 27 பேருக்கு எந்தெந்த வக்கீல்லாம் பெயில் போட போறாங்களோ அவங்கள கண்காணிக்கிறதுக்கு ஒரு வக்கீல் குரூப் இருக்கு.
ம் ம்
என்னங்க, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா யாருடைய பின்னணியில இவங்களுக்கெல்லாம் வழக்குரைஞர்கள் வந்து பெயில் எடுக்க வர்றாங்களோ அவங்களெல்லாம் வந்து எந்த பின்புலத்துல இருந்து வர்றாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கெல்லாம் இப்போ பிஎஸ்பியில ஆள் போட்டிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய பின்விளைவை ஏற்படுத்திடும். இந்த வழக்கு வந்து சரியான குற்றவாளியை கண்டுபிடிக்கவில்லை என்றால் இது வந்து வழக்கு விசாரணை நடக்கிற பொழுது அல்லது வழக்குக்காக அந்த வக்கீல்களும் இந்த வக்கீல்களும் ஆஜராகும் பொழுது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ஆமா ஆமா. ம்
அதனால எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி, அதாவது இந்தியாவுடைய எந்த மூலைக்கு காஷ்மீர் வரைக்குமே வந்து தமிழ்நாடு போலீஸ் போக முடியும்.
ம்
ஆனால் வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போறதா இருந்தா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் பர்மிஷன் வாங்கிட்டு அந்த நாடு இன்டர்போல் இருக்கு பார்த்தீங்களா, இன்டர்போல் அல்லது தாய்லாந்துனா தாய்லாந்து நாட்டுடைய பிரதமர்கிட்ட பேசி உங்க ஏரியாவில் எங்க ஆட்கள் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்ப கனடாவில் கூட பாத்தீங்கன்னா இந்தியா பேஸ்டா இருந்து நடந்த சில கொலைகள் எல்லாம் கண்டுபிடிக்கிற போது இந்தியாவும் கனடாவும் வந்து கரோபரேட் பண்றாங்கன்னு நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
அதனால அந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் இந்த தலைமறைவாக இருக்கிற குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள். உங்களுக்கு விரைவான நற்செய்தியை தமிழ்நாடு காவல்துறை கொடுக்கும் என்று உறுதியளிக்கிறேன்.
Thank you so much sir. இதனுடைய தொடர்ச்சியை நம்ம மறுபடியும் பார்ப்போம். ரொம்ப நன்றி சார். ரொம்ப தெளிவா நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப நல்லா ஆன்சர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.